திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வாட்டியனை சூழ்ந்த வினையாசையமுவாசையனல் மூட்டி உலை காய்ந்த மழுவாம் என விகாசமுடு மாட்டியனை பாய்ந்து கடவோடடமொடாடிவிடு விஞ்சையாலே. வாய்த்த மலர் சாந்து புழுகான பனி நீர்களோடு காற்று வர தாங்குவன மார்பில் அணியாரமுடு வாய்க்கும் என பூண்டழக தாக பவி சோடு மகிழ் வன்பு கூற தீட்டு விழி காந்தி மடவார்கள் உடனாடி வலை பூட்டி விட போந்து பிணியோடு வலிவாதமென சேர்த்து விட பேர்ந்து வினை மூடியடியேனும் உன தன்பிலாமல் தேட்டமுற தேர்ந்து மமிர்தாம் எனவே ஏகினமன் ஓட்டி விட காய்ந்து வரி வேத நடையால மருள் சீட்டு வர காண்டு நலி காலன் அணுகானின் அருள் அன்பு தாராய். வேட்டு வரை காய்ந்து குரமாதை உறவாடி இருள் நாட்டவரை சேர்ந்த கதிர்வேல் கொடமராடி சிறை மீட்டமரர் காண்டவனை வாழ்க நிலையாக வைகும் விஞ்சையோனே. வேற்றுருவிற் போந்து மதுரா புரியிலாடி வைகையாற்றின் மணற்றாங்கு மழுவாளி என தாதை புற மேட்டை ஏறி தாண்ட சிவலோகன் விடை ஏறி இடமுங் கொலாயி கோட்டு முளை தாங்கும் இழையான இடை கோடிமதி தோற்றம் என போந்த அழகான சிவகாமி விரல் கூற்றுவனை காய்ந்த அபிராமி மனதார அருள் கந்த வேளே. கூட்டு நதி தேங்கிய வெள்ளாறு தரலாறு திகழ் நாட்டில் உரை சேர்ந்த மயிலாவலி தெய்வானை ஒடே கூற்று விழ தாண்டியனதாக மதில் வாழ்குமர தம்பிரானே.